நின்றுட்டு நான் பார்த்துட்டேன், உள்ளே தான் இருக்குன்னு பார்த்தேன்.
பரவாயில்லையே.
மீன் மாட்டி தான் கிடக்குன்னு பார்த்தேன். தோசை தோசை சாக்கெட்டு தோசை என்ன கிடக்குது?
எங்கே இருக்குது சாக்கு? ஆ பரவாயில்லையா உனக்கு நல்ல.
அது மாதிரி வித்தியாசமாக இருக்கலாம் அந்த மீன்.
ம் பரவாயில்ல, நல்லா சூட்டி பறக்குது.
என்ன பாரு,
ஆமாம், போட்டு கொஞ்சம் இது வெயிட் பண்ணல நல்லா.
வேறு இந்த அண்ணனை போட்டேன்.
ம் ஏய் எல்லாம் ஏ க்ளீன் பண்ணிட்டே போலக்க.
தூண்டி ரெண்டு தூண்டி இழுத்துட்டு போயிட்டு எங்கே போச்சுன்னு தெரியல.
மறுபடியுமா
சார் ஒரு லப்பர் இட்டாரா மட்டுமே.
நீ போடு வருதான்னு பார்க்கும். சரியா? ஆ இது செடிக்குள்ளே கிடக்குது. ஆ அப்படி போடு.
அப்படியே அங்கேருந்து அங்கனே ஏற்றி போட்டுருவா.
ஆ பையன்
பின்னே போகிறேன்.
என்ன மாட்டிருக்கா இல்லைன்னு தெரில.
இழுக்கு இழுக்கு.
ஆ
அப்போ அங்கே கடிச்சிக்கிட்டே தான் இருக்குண்ணா.
ஆ ஆ
இழுக்கு தோசை
சரி, இப்போ என்ன எப்படில பிடிக்காதா?
இழுத்துருவா.
பையன் என்னன்னு பாரு. இழுக்குதா? நரம்பு போதா பையல்?
விட்டுட்டு
விட்டுட்டோ. ஷா விட்டுட்டோம். அட பாவமே,
விட்டுட்டு தோசை
விட்டுட்டா. சரி அப்போ எடுத்துட்டு என்ன பண்ண முடியும்?
இது சிக்கால கிடக்கும். ஏய் மாட்டி கிடக்கு.
மாட்டு கிடக்கா? அது எப்படில கிடக்கும்? நேரம் தட்டப்புட்டான்னு இருக்கணும்ல.
ஆ
ஆமாம் ஆமாம், மாட்டி தான் கிடக்கு.
தோசை கொஞ்சம் தள்ளி போய்க்கேன். விட்டுட்டு இப்போ விட்டுட்டு இப்போ விட்டுட்டு.
நீ தூக்கு விட்டுட்டா?
ஆமாம். ஏய் கிடக்கு கிடக்கு.
அட பாவமே.
தோசை கொஞ்சம் தள்ளி நிற்கா தோசை
நாங்கள் இங்கே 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 பையத்துக்கு பையத்துக்கு பையத்துக்கு
வந்துடும்.
பையத்துக்கு. ஆ ஏ போகணும் அப்படி பையத்துக்கு பையத்துக்கு. ஆ அப்படி கடை கொண்டு போ. ஆ அப்படி கொண்டு கொண்டு போ. தூக்கி அப்படி தான் போ. அப்படியே தண்ணிக்குள்ளே ஓடி போ.
இதை எடுத்து விடு தோசை.
போயிட்டா.
இந்த இங்கே மாட்டிட்டு பாரு
ஆ அப்பா முள்ளு.
தோசை.
ம் அது எப்படி கிடைக்கும்?
அது கடிக்கு.
உள்ள தண்ணிக்குள்ளே நம்மளே நிற்கும்
நான் அன்னைக்கு அங்கே நின்னேன், என் கிட்டக்கு வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கு.
இல்லையா?
நீ பாரு இப்போ அதை இழுக்குமே.
அப்பா.